ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடியில் பூத்திருக்க ரெயின் லில்லி எல்லாம் என்னென்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது வந்து நேற்று பூத்திருந்த ரெட் ஜாய். இதுவும் நேற்று பூத்திருந்த அதே ரெட் ஜாய் தான். ஃபர்ஸ்ட் லவ் பாருங்கள், இன்றைக்கி ஃபுல்லாகவே ப்ளூம் ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது. அப்படியே இப்படி வந்தோம்னா சிட்ரினா சீடு போட்டு வந்தது இது. இது பார்த்திங்கன்னா ரெட் ஏஞ்சல். ரெட் ஏஞ்சல். இது வந்து பிளாய் ப்ரே, லைட்டாக வாடிருச்சு வெயிலுக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு புது வெரைட்டி, சூப்பர் வெரைட்டி. பார்த்திங்கன்னா இதோட பேர் வந்து டியூவி ரோஸ். இன்னும் யாருக்கிட்டேயும் மெஜாரிட்டி இல்லை. இது வந்து செகண்ட் டைமாக ப்ளூம் ஆயிருக்கு எனக்கு. ஃபர்ஸ்ட் டைமை விட இந்த தடவை நல்ல பெரிய பெட்டல்ஸாக இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். New variety dewy rose. அப்புறம் கற்கட்டுவா பாருங்கள், இன்றைக்கி ஒரு மேஜிக் பண்ணியிருக்கு. இங்கே பார்த்தீங்களா, கற்கட்டுவாவில் லைட்டாக பிங்க்கு ஷேடு ஒரே ஒரு பெட்டலில் மட்டும் நல்லா டார்க்காக இருக்குது, இன்னொரு பெட்டலில் வந்து லைட்டாக இருக்குது. தெரியுதுங்களா? இது வந்து கற்கட்டுவா புதுசாக பூத்துருக்கு. புதுசானா ஐ மீன் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி பூத்துருக்கு. அப்புறம் இது நம்மளோட டேஸ்லிங் ஃப்ளேம், சூப்பராக இருக்குது. அப்படி இப்படி வந்தீங்கன்னா ஜூவி ஸ்டார் டஸ்ட் 3 பூ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, அழகு கலர். அப்படியே பக்கத்தில் பார்த்தோன்னா ரெட் பேர்டு. இது வந்து இது நம்மளோட சிண்டா. எதுக்கு இப்போ அவசர அவசரமாக எடுத்துகிட்டு இருக்கேன்னா, வெளியே போகிறோம், வர்றதுக்கு வந்து மதியமாயிடும், அப்புறம் பூவெல்லாம் வாடி போயிடும். அதனால தான் இப்படி அவசர அவசரமாக எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து ரராரி, குட்டி பேபி பல்பா வச்சு பூத்துருக்கு. ப்ளூ சம்பு பாருங்கள், குட்டி பூ, அதுலேயே ஷேப்பு மாறாமல் பூத்துருக்கு. 3 லேயர். பக்கத்தில் ஒரு மொட்டு இருக்குது. அப்புறம் இது நமக்கு வந்து நேற்று பூத்திருந்த டியூஸ்டே ஃபேரி. இன்றைக்கி தான் வந்து ஆக்சுவலாக நான் ஃபோட்டோவில் பார்த்த மாதிரி பூத்துருக்கு. நேற்று வந்து நல்லா டார்க் பர்பிள் கலரில் இருந்துச்சு. இப்படி தான் லாஸ்ட் டைம் எனக்கு பூத்துச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்ல பெரிய பெரிய பெட்டல்ஸ். இப்படியே இப்படி வந்தோன்னா வின்டர் ஸ்வீட்டில் 2 பூத்துருக்கு. பக்கத்தில் வந்து சக்குரா ஸ்னோ 3 பூத்துருக்கு. அப்புறம் எப்பவும் போல் நம்மளோட டேபிள் ரோஸ் ரொம்ப அழகாக பூத்துருக்கு. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. இன்னும் மொட்டுகள் வந்து ரெயின் லில்லியில் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன். Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.